எனது அன்பு நேயர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, 2025 மார்ச் 29 நிகழ்ந்த மகா சனி பெயர்ச்சி இது ஒரு வினோதமான விசித்திரமான சனி பெயர்ச்சியாக துவங்கி மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறது. இந்த பதிவினிலே சனி பகவானை பொறுத்தவரை சனி பகவான் இருக்கும் நிலை மற்றும் பார்வை பலத்தினால் இந்த வரக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம், சரியாக செல்ல வேண்டும் என்றால் 3 ஜூன் 2027 வரை சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருந்து அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறார். அதை பற்றிய பதிவு இது. அவ்வப்போது மற்ற கிரக பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய நன்மை அல்லது எப்படி நன்மை இல்லை என்றாலும் அனுகூலமாக காலத்தை நாம் திட்டமிடுவது என்பதை பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு கருத்துக்களும் ஆலோசனைகளும் தொடர்ந்து ஜோதிட குறிப்புகளும் பெறுவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் ராகுவினுடைய முழு அம்சத்தையும் பெற்றிருக்கும். இந்த சனி பெயர்ச்சி, சனியும் ராகுவும் ஒன்றை போன்று செயல்படுவர். சனி பெயர்ச்சி என்பது ராகு இருக்கக்கூடிய நிலைக்கு மீனராசி, மீனராசி என்பது குருவினுடைய ஒரு அற்புதமான ஒரு நிலை, காலபுருஷ தத்துவத்திலே 12ஆம் நிலை. இது உங்களுக்கு பொருளாதார விஷயங்களிலிருந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை, இதுவரை வெற்றி கை நழுவி சென்றிருந்தது என்றால் வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளித்தரும். அது மட்டுமல்ல, ஒருவேளை உங்களுக்கு தசா புக்திகள், தசாவோ அல்லது புக்தியோ கூட அருமையாக கை கொடுத்து விட்டால் சுய ஜாதகத்திலே மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கான வாய்ப்பை இது தரும். ஆகையினால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து அற்புதங்கள் இருக்கக்கூடிய தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இந்த சனி பெயர்ச்சி என்பது 6ஆம் இடத்திலே நிகழ்வது என்பது பல நிலைகளிலே வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். 100% வெற்றி, 100% வளர்ச்சி என்று உங்களுக்கு தலைப்பிலே தந்திருக்கின்றேன். இதுவரை எது எப்படி இருந்ததோ சனி பகவானின் காரணமாக தடை தாமதமெல்லாம் இருந்திருக்கும். பஞ்சம சனியாக இருந்து குழந்தைகளினுடைய விஷயத்திலே பல நிலைகளிலே உங்களுக்கு ஒன்று கொடுத்து ஒன்றை தடுத்திருப்பார் சனி பகவான். ஆனால் 6ஆம் இடத்து சனி பகவானை பொறுத்தவரை முக்கியமாக வம்பு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது என்றால் அதிலே எளிதிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருகிறார். இந்த காலகட்டத்தை தவிர்க்காமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கோடிகளை குவிக்கும் சனி பகவான், குபேர யோகம், இனி அதிசயம் காண்பீர் என்று தலைப்பை தந்திருக்கின்றேன். ரகசியம் என்ன? இந்த பதிவை கேட்டு முடிந்தவுடன் கோடி ரூபாயை தேடினால் கிடைக்குமா? இந்த காலகட்டத்திலே ஒரு நிலம் வாங்கி வைக்கிறீர்கள், ஒரு வீடு வாங்கி வைக்கிறீர்கள் என்றால் அது மிக குறுகிய காலத்திலேயே லட்சங்கள் கோடிகளாக மாற்றி தரக்கூடிய வல்லமையை இது போன்ற நிலைகள் உங்களுக்கு தரும். வாங்கக்கூடிய சொத்து பிரச்சனை இல்லாத சொத்தாக வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். வாகனங்களிலே பயணம் செய்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை என்பது தேவை. இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த விஷயத்திற்காக ஒரு ஏதேனும் அரசிலிருந்து ஒரு லைசன்ஸ், ஒரு உரிமம் பெற வேண்டும் என்று காத்திருக்கிறீர்கள் என்றால் அது எளிதிலே கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரும். ஒரு தொழில் துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதற்கு ஒரு அரசினுடைய ஒரு அங்கீகாரம் தேவை, ஒரு அனுமதி தேவை, ஒரு அரை ஷீட் காகிதத்திலே அடித்து தரக்கூடிய ஒரு ஆர்டர் தேவை என்று 6 மாதம் 7 மாதம் அலைச்சல் எல்லாம் இருந்திருக்கும். அவையெல்லாம் இப்போது இல்லாமல் ஆன்லைனிலேயே அப்ளை செய்து இல்லம் தேடி உங்களுடைய உள்ளம் குளிரும்படியாக அரசுடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரக பெயர்ச்சி, மாபெரும் பெயர்ச்சி என்று சொல்ல வேண்டும், சனி பகவானுடைய பெயர்ச்சியானது ஏற்படுத்தி தரும். இந்த சனி பகவானுடைய பார்வை பலம் என்பது 8, 12, 3 ஆகிய இடங்களிலே உங்களுடைய ராசிக்கு விழுகிறது. ஆகையினால் சனி பகவானுடைய பார்வை பலத்தின் காரணமாக ஆழ்ந்த விஷயங்கள், அதாவது டீப் சயின்ஸ் அல்லது புரியாத புதிர் மற்றவர்களுக்கு இந்த ஜாதகத்திலே பலன் சொல்லக்கூடிய நுட்பம், பலவிதமான conditions and rules and regulations இருக்கிறது. கிரகங்கள் ஒரு இடத்தில் ஒரு பலனை தரும், அதே கிரகம் ஒரு டிகிரி தள்ளி சென்றால் வேறு ஒரு பலனை தந்துவிடும். இதை நுட்பமாக புரிந்து பலன் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆழ்ந்த ஒரு நுட்பம் தேவை. இன்ட்யூஷன் என்பார்கள், உள் உணர்வு. அந்த உள் உணர்வை இப்போது ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. இப்போது எதிலுமே நீங்கள் ஒரு பர்ஃபெக்ஷனை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீர்கள். துலாம் ராசி என்பர்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை சிறப்பாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய அடிமனதிலே எப்போதுமே இருக்கும். இந்த சனி பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3 ஜூன் 2027 வரை இந்த காலகட்டத்திலே 6ஆம் வீட்டிலே அமர்ந்திருப்பது என்பது உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், உங்களுடைய ராசியிலே உச்சமடையக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எதிலுமே ஒரு சாதுரியமாக பேசி கணக்கச்சிதமாக திட்டங்களை முடிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். திருமணம் இல்லத்திலோ அல்லது உங்களுக்கு திருமணமோ தடைபட்டிருக்கிறது என்றால் அந்த திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இப்போது எளிதிலே கனியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் விஷயம் என்றாலும் கூட அது கனிந்து திருமணமாக மாறக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும்.
உங்களுடைய மகன் மகளினுடைய திருமணம் நிச்சயம் நடப்பதற்கான வாய்ப்புகள். ஏனென்றால் 12ஆம் இடத்திலே சனி பார்க்கும் போது, அதாவது ஒரு விரயஸ்தானம் ஆகையினால் ஒரு சுப விரயத்தை தரக்கூடிய அமைப்பு, சொத்து வாங்குவதற்கு, சொத்துக்களை குவிப்பதற்கு. அதனால்தான் முதலிலேயே சொன்னேன், 100% வெற்றி, 100% வளர்ச்சி. ஆனால் 100% செலவும் இருக்கும். செலவு என்பது ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் செலவு என்பது நீங்கள் பார்க்க வேண்டும். கடன் ஏற்படுமா ஏற்படாதா என்றால், கடன், நல்ல கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல கடன் என்றால் என்ன? கடன் என்றால கெட்டது தானே, அதுல என்ன நல்ல கடன் கெட்ட கடன்? சில விஷயங்களுக்கு பரிகாரம் என்று அடுத்தவர்களுக்கு பணத்தை தானமாக தருகிறேன் என்று தூக்கி கொடுத்து விட்டு பின்னர் பணத்திற்காக வருத்தப்படுவதற்கு பதிலாக ஒரு நிலம் ஒரு வீடு வாங்கி அதில் குறைந்த கடனை வைத்திருக்கிறீர்கள். EMI, equated monthly instalment என்று இப்போது மாதா மாதம் பணத்தை கட்டக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் சீரான பரிகாரம், அதாவது ஸ்டெடியான ஒரு பரிகாரம் என்று கூட இதை வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிக்கான வழி இதுல இருக்கிறது. ஏனென்றால் விரைவிலே ஒரு சொத்து, அது நீங்கள் அனுபவிக்கலாம், நீங்களும் வசிக்கலாம், அல்லது வாடகை விட்டு அந்த வருமானம் வரும். மேற்கொண்டு வரக்கூடிய காலத்துல இன்ஃபிளேஷன், பண வீக்கத்தை அது சமாளிக்கும். வீக்கம் என்றாலே கஷ்டம்தான், மருத்துவரை நாட வேண்டும். பண வீக்கம் என்றால் வங்கியை நாட வேண்டும், கடனை தேட வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் வெற்றிக்கான வழிகளை இது நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகினால் சுக செலவுகள், சுப செலவுகளை செய்யுங்கள். குடும்ப தலைவிகளாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு பொறுப்பில்லாமல் இருந்த உங்களுடைய குழந்தைகள் பொறுப்பாக இருந்து உங்களுடைய மதிப்பு என்பது, அதாவது சோசியல், அதாவது சமுதாய நிலைகளிலே ஒரு நல்ல மதிப்பு பெறக்கூடிய அளவிற்கு குடும்ப நிலை மாறும். உங்களுடைய பெயர் என்பது நீங்கள் இருக்கக்கூடிய இடம் மற்றும் உங்கள் குழந்தைகள் வேலை செய்யக்கூடிய படிக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் நல்ல பெயர் வாங்கி உங்களுக்கும் புகழ் சேர்க்கக்கூடிய அமைப்பை இது தரும். தொழில் வியாபாரத்திலே இருப்பவர்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழிலிலே வெற்றி என்பது இருக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் 6ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அவ்வப்போது கிரகங்கள், அதாவது குரு பெயர்ச்சி இருக்கிறது, தொடர்ந்து 2 மாதத்திற்கு ஒரு முறை செவ்வாய் பெயர்ச்சி, மாதா மாதம் புதன் சூரியன் பெயர்ச்சி, தினந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்திரன் என்று இருக்கிறது. ஆகையினால் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது இந்த சனி பெயர்ச்சி என்பது பொதுவாக இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு பட்டு கம்பளத்தை விரித்து வைத்திருக்கிறது. அவ்வப்போது இதை உருட்டி பார்க்க அல்லது இதை பிரட்டி பார்ப்பதற்கு பல கிரக சூழ்நிலைகள் வரும். அவற்றையெல்லாம் எந்த விஷயத்தினாலும் அந்த பட்டுக்கம்பளத்தை விரித்ததிலிருந்து விரித்ததாகவே வைத்து அதில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை ஜோதிட குறிப்புகளின் மூலமாக அவ்வப்போது தெளிவுகளை பெறலாம். அதனால்தான் உங்களிடம் அன்பாக வேண்டுவது என்ன, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ளுங்கள் என்று அன்புடன் வேண்டுவேன். சரி, பரிகாரம் இருக்கிறதா என்றால், பரிகாரமாக வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே விளக்கேற்றி லக்ஷ்மி தாயாரை வேண்டுவது, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, மாதத்திலே வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளிலே விநாயகர் வழிபாடு. ஏனென்றால் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகி மே 2025 வரை சற்று நீங்கள் பல விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். மேலும் ஒரு துலாம் ராசிக்காக பிரத்யேகமாக ஒரு பதிவையும் கணித்து தயார் நிலையில் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அந்த பதிவும் வரும். ஒரு 50 நாள் கவனமாக இருக்க வேண்டும். 50 நாள் 2025 மே மாதம், அதாவது மார்ச், ஏப்ரல், மே, இதுல 50 நாட்கள் என்ன கவனம், எப்படிப்பட்ட வெற்றி. ஏனென்றால் உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் மட்டும் அங்கு தனியாக இல்லை. தற்சமயம் 6ஆம் இடத்துல பல கிரகங்கள் அங்கு இணைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 12 கேதுவும் மே மாதம் வரை இருப்பார், மே கடைசி வரை இருப்பார். அதை சார்ந்த பதிவை உங்களுக்கு விரைவிலேயே தருகின்றேன். மேலும் ஒரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு அலைச்சல்களை குறைத்து செய்ய வேண்டும். குலதெய்வம் பார்க்க போகிறேன் என்று பல தூரத்தில் இருந்தால் குலதெய்வத்தை இல்லத்திலேயே உங்களுடைய உள்ளத்திலே தினமும் நினைந்து வழிபடுவது வெற்றி. குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி இந்த கலியுகத்திலே இறைவனின் நாமத்தை சொல்லுவதே இறைவனுடைய அருளை பெறுவதற்கு எளிதான வழி. அதை தெரிந்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. ஆகையினாலே இறைவனை நினைந்து எல்லா விஷயத்தையும் செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.